ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நுஹா மீடியா காலையில் எடுத்தது. லஞ்ச் கட்டுறதுக்காக நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். காலையில் வெயில் நல்லா இருந்தது, அதனால எடுத்தேன். சூப்பராக இருக்குங்களா? குருவிலாம் கத்தும். இப்போ வந்து நம்ம சேமியா ஆக்கலாம். அரை கிலோ சேமியா அதுக்கான பார்க்கலாம். இப்போது நான் அஞ்சு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், சேமியா அரை கிலோ எடுத்துருக்கேன் எறா போட்டு ஆக்கிறதுக்காக. நல்லா இருக்குங்களா? இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டு வெங்காயம் போட்டு, வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ எறா எறா ஒரு ரெண்டு கூறு பொடி எறா வந்துச்சு. அதை வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கூறு மாதிரி கட்டி கட்டி வச்சுப்பேன் நான் ஸ்கூலுக்கு டைம் லஞ்சு கட்டுறதுக்காக. அதில் ஒரு ரெண்டு கூறு எடுத்து போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் ஐஸ் போடுறது. நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு பாருங்கள்.
ஆ.
ஏன்னா பசங்க வந்து இல்லை சாப்பாடு வேணாம்னு சொல்கிறாங்க மதியானத்தில். அது மாதிரி டிஃபன் எதுனாச்சும் தான் கேட்குறாங்க. அதனால தான் காலையில் எழுந்துச்சி டிஃபன் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணேன். தேவையான அளவு இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் போட்டேன். ஏன்னா எறா ஆச்சியில் ரொம்ப கொஞ்சம் கவுச்சின்னு அடிக்கும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கி இப்போ எறா போட்டுட்டேன். எறா போட்டுட்டு நான் மஞ்சாத்தூள் போட்டுட்டேன். போட்டு நல்லா அந்த ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம் நம்ம. போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த தக்காளி வந்து நல்லா இறங்கிடணும். அந்த அளவுக்கு இதை பாருங்க, அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிடணும் தக்காளியை. அப்போ தான் ஒரு பேஸ்ட்டு சை நம்மளுக்கு கிடைக்கும். இந்த டைமில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் நல்லா காரமாக சாப்பிடுவாங்க. அதான் நான் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உங்கள் வீட்டில் எப்படி காரம் கம்மினா நீங்கள் ஒரு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா வதக்கிடணும். இந்த ஸ்டேஜில் தண்ணி விட்டுக்கணும். இதை பாருங்க, நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம சேமியா வறுக்கலாம் வாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது நம்ம சேமியா வறுக்கும்போது, ஏன்னா சேமியா அடியில் தீஞ்சிடும். அதான் நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு தான் நம்ம எப்பவுமே சேமியா வறுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சேமியாவும் அப்படியே கல ப்ரௌனாக ரொம்ப தீயாமல் ஒரு இதமான பத பதத்தில் இருக்கும்.
அப்போ தான் சேமியா கூட உங்களுக்கு உடையாது. இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் சேமியா. தீயாமல் நம்ம வறுத்துக்கணும். பல பலன்னு இருக்குது பாருங்களா. இப்போ நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் சேமியா போட்டுக்கணும். நல்லா மலை மலைன்னு கொதிக்கும்
நான் திறக்க மாட்டேன்.
சூப்பராக. இப்போ நான் சேமியா போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டிட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். ம் கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் வந்தப்புறம் நம்ம நல்லா கிண்டிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தம் கொடுத்துட்டா சேமியா வந்து உடையாது, அப்படியே உங்களுக்கு இருக்கும்.
நம்ம ஆஃப் பண்ணி
இப்போ பாருங்கள், நான் பிளேட் பண்ணிட்டேன். பிளேட் பண்ணதால் நல்லா இருக்குது பாருங்கள். ஓகேங்களா, சேமியா உடையல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
கதவை ஓப்பன் ஆயிடுச்சு.